இணையவழி கல்வி வானொலி Online kalvi radio experience, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்கிறேன். என்னுடைய பெயர் சுதாராணி, எம்ஏபிஎட் படிச்சிருக்கேன், தலைமை ஆசிரியராக இருக்கேன். பஞ்சாயத்து யூனியன் பிரைமரி ஸ்கூலில் இருக்கேன். பூலப்பாளையம் பள்ளியின் பெயர், பவானி பிளாக், ஈரோடு டிஸ்ட்ரிக்ட். இந்த Online kalvi radio பார்த்தீங்கன்னா மாணவர்களுடைய ஆர்வத்தை தூண்டுவதாக இருக்குது. எங்கள் மாணவர்களை வந்து இந்த பாடம் படிச்சுப்பா அந்த பாடம் படிச்சுப்பான்னு சொன்னோம்னா ஒரு ரெண்டு பேர் படிப்பாங்க, ரெண்டு பேர் படிக்க மாட்டாங்க. இப்போ இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோலாம் ஆடியோ எடுக்கிறோம், இன்னைக்கு இந்த பாடம் படிச்சுப்பா, வாய்ப்பாடு படிச்சுப்பா அப்படின்னு சொல்லும்போது டீச்சர் நான் இன்னைக்கு சொல்கிறேன், அவங்க முன்னால் நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், நான் வந்து இந்த பாட்டை பாட்டு சொல்கிறேன், இந்த பாடத்தை படித்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஆர்வமாக அவங்க படிக்கிறதுக்கு ஆர்வத்தை தூண்டும் வகையாக இந்த Online kalvi radio நம்மளுக்கு உறுதுணையாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மெல்ல கற்கும் மாணவர்கள் கூட அவங்களால இயன்ற அளவுக்கு சின்ன சின்ன வார்த்தைகளை படிக்கிறது, நம்பர் படிக்கிறது, வாய்ப்பாடு அந்த மாதிரி சொல்கிறது. அப்புறம் இப்போ வந்து அவங்க கூட என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு வாக்கியமாக படிக்கிற அளவுக்கு கொஞ்சம் முன்னேறி இருக்காங்க. இந்த மாதிரியாக Online kalvi radio வந்து எங்களுடைய பள்ளி மாணவர்களுக்கு கிராமப்புறத்தில் மிகுந்த ஒரு உறுதுணையாக இருக்குது. அது இல்லாமல் அந்த அவங்க சொன்ன பாடல்கள், பாடங்கள், வாய்ப்பாடு இதெல்லாம் திருப்ப கேட்கும்போது அவங்க பெற்றோருக்கும் நம்ம பையன் படிச்சிருக்கான், அவன் என்ன தப்பு பண்ணியிருக்காங்கிறத அவங்க திருத்துறதுக்கும் உதவியா இருக்குது. மற்ற பள்ளி மாணவர்களுடையதையும் இவங்க கேட்டு பார்க்கும்போது இன்னும் நம்ம சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு இந்த மாணவர்களுக்கு ஒரு ஊக்கக்கூட்டும் பயிற்சியாகவும் இந்த Online kalvi radio இருக்குது. எங்கள் பள்ளி மாணவர்கள் எல்லாமே இந்த மாதிரி கலந்துக்கிட்டு ஒவ்வொரு குழந்தைகள் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு, அக்டோபர் ரெண்டு அந்த மாதிரியான இதில் சர்டிஃபிகேட்டும் மெடல் வாங்கணுங்கிறதுல அவங்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அப்புறம் நான் என்ன சொல்லியிருக்கேன், பேரண்ட்ஸும் சொன்னால் அவங்களுக்கும் மெடல் தருவாங்க, சர்டிஃபிகேட்லாம் தருவாங்கன்னு தான் அவங்களும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு கல்வி ரேடியோவை நம்ம மாணவர்கள், ஏழை மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள்லாம் பயன்படுத்திக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கும் நம்முடைய கார்த்திக் ராஜா தம்பி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பள்ளியில இல்லந்தேடி கல்வி தன்னார்வலர்கள்லாம் இந்த மாணவர்களை இந்த ஊக்கப்படுத்தி ஆடியோ எடுக்கிறதுக்கு எங்கள் பள்ளியின் தன்னார்வலர்கள் மிகுந்த உதவியாக இருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்த தாமாக முன்வர மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் ஒவ்வொரு முறையும் சான்றிதழ்கள் வடிவமைக்கிறதுக்கு ஒவ்வொரு ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் நம்ம எல்லா மாணவர்களுக்கும் சான்றிதழ் உருவாக்கி தர்றாங்க. அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.